ஹலோ நண்பர்களே, ரொம்ப டயர்டு நண்பர்களே. ஃபோனில் வேறு ரீசார்ஜ் முடிஞ்சு போச்சு. இது தெரியாமல் போச்சு எனக்கு. நைட்டு லைவ் வர முடியல, ரீசார்ஜ் பண்ண முடியல அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ தான் பேர் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு அப்படின்னு ஓப்பன் பண்ணி வந்து பார்த்தேன். இந்த பரட்டை கிழவி, ஐயோ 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 ஐயோ, ஆத்தாடி ஆத்தா, ஆண்டவன் உன்னைய சும்மாவா சீரழிச்சு வச்சிருக்கியான்? உன்னைய காரணத்தோட தாண்டி உன்னைய சீரழிச்சு சின்னாபின்னமாயி சீர்கேடு போய் கேப்பார் இல்லாம கிடக்குற அனாதை சிறுக்கி. ஆனா அனாதை சிறுக்கி முண்டை, கேப் மாதிரி மொள்ள மாதிரி முடிச்சவைக்கு அயோக்கிய முண்டை. ஆ? என்ன பேச்சு பேசுகிற பரட்டை? அட பரட்டை முண்டை, ஏண்டி உன்னை மாதிரி தேனாவா நான்? சொல்லு பார்ப்போம். ஆ? எனக்கு குடும்பம் இருக்குது, புருஷன் இருக்குது, அப்பா இருக்குது, எனக்குன்னு கூட பிறந்த பிறப்புகள் இருக்குது. எத்தனையோ பேர் என் குடும்பத்தில் இருக்காங்கடி. எனக்கு ஒரு பிரச்சனைன்னா பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா, இல்லை என்னை அப்படியே விட்டுருவாங்களா? எதுவும் புருஷன் இருக்கா, புள்ள இருக்கா, புருஷனும் கிடையாது, புள்ளையும் கிடையாது, காம்பும் கிடையாது அப்படின்னு சொல்கிறிய சூத்த கத்திரிக்காய், காம்பு இல்லாத கத்திரிக்கான்றியே, நீ சூத்த கத்திரிக்காவிலையும் சுருங்கி போன கத்திரிக்காய் முண்டடி. அட புண்ணாக்கு மவளை, ஆ? நீ சூத்த கத்திரிக்காவிலையும் சுருங்கின கத்திரிக்காவாக இருந்துட்டு சிலிக்கானை வச்சு தச்ச சிலிக்கான் முண்டை, நீ என்னைய வந்து காம்பு இல்லாத கத்திரிக்கான்னு சொல்கிறதும், ஆ? எச்சகலை முண்டை, பரதேசி முண்டை, பண்ணாட முண்டை, வீணா போன தண்டம். அட இளவு எடுத்த இளவு மவளே, ஆ? என்னடி ஒரு நாள் நெட்டு இல்லை, ரீசார்ஜ் பண்ண முடியல, யூடியூப் பக்கம் வரலான்னு என்னென்ன பேச்சடி பேசுறீங்க? புண்ணாக்குக்கு பிறந்த புண்ணாக்கு மவளோலா? ஆ? ஏண்டி புண்ணாக்குக்கு பிறந்த புண்ணாக்கு மவளை, புருஷன் உயிரோட குத்துக்கல் மாதிரி இருக்கும்போது, அத்தாச்சோடு பெரிய புள்ள இருக்கும்போது பல பேர்கிட்ட போய் எனக்கு கல்யாணமே ஆகலை, எனக்கு புள்ளையே பெக்கலை, அது என் அக்கா புள்ள, சரத்துக்கிட்ட போய் சொன்னியே, அது என் அக்கா புள்ள, அந்த கூணுக்கிழமை வந்து என் அக்கா புருஷன், அவன் எனக்கு புருஷனே கிடையாது, அது பிறந்தது என் அக்காளுக்கு பிறந்துச்சு, எனக்கு பிறக்கவே இல்லைன்னு பல பேர்கிட்ட போய் பாய் விரிச்சிட்டு வந்த பண்ணாட பரதேசி முண்டை, நீ என்னைய புருஷன் இல்லைன்னு சொல்லி பேசுகிறதும் குடும்பம் இல்லைன்னு சொல்லி பேசுகிறதும், ஏண்டி புண்ணாக்கு முண்டை, நீ பல கள்ள புருஷனை தேடி தேடி போறவர். ஆ? உன் பல கள்ள புருஷனுங்களோட எங்கள் வீட்டு ஆம்பளைங்க எம்புட்டா அழகான புருஷங்கடி, புரியுதா? எச்சகலை முண்டை, பரதேசி முண்டை, அப்படியே இப்படி கணச்சுக்கிட்டு பேசுகிற பரட்ட முண்டை, பரட்ட சிறுக்கி. ஆ? ஏண்டி பரட்ட சிறுக்கிய, என்னென்ன டப்ஸா அடிச்சு விடுற? ம்? அந்த குள்ள பைய டோரி கண்ணே ஒரு பொறுக்கி பைய என்னைய குறு குறுன்னு பார்க்குறவைய இந்த மாதிரிலாம் பேசின சுருக்கி இன்னைக்கு அவன் நல்லவன், அக்கான்னா அக்கா தான், தங்கச்சின்னா தங்கச்சி தான், பொண்டாட்டினா பொண்டாட்டி தாங்கிற மாதிரி புழுகிற புளுத்தி புண்ணாக்கு மவளை. ஆ? என்னாடி அதான் உன்னைய கடவுள் இங்கே பாரு, புருஷன் இருந்து புள்ள இருந்து எல்லாம் இருந்தும் காமத்துக்காக மற்றவங்கிட்ட போய் அரிப்புக்கு போய்கிட்டு இருக்கல, அரிப்பெடுத்த ஆயா. ஏண்டி அரிப்பெடுத்த ஆயா, எங்கெங்கேயோ அரிப்புக்கு அலையிற மவன் வயசுல உள்ளவங்கிட்ட அரிப்புக்கு அலையிறல்ல, அரிப்புக்கு பிறந்த அரிப்பு ஆயா. ஆ? இல்லை கேட்குறேன். ஆ? எச்சகாலம் முண்டை என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? இரு கேட்டுட்டு வரேன். ஆ, என்ன சொல்லியிருக்க? மீடியாவுக்கு முன்னாடி பார்க்குற என்ன கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுவேன். மீடியாவுக்கு முன்னாடி இருக்கிற நான் வேற, மீடியாவுக்கு பின்னாடி இருக்கிறவ நான் வேற. ஆமாடி, மீடியா முன்னாடி பத்தினி புண்ணாக்கு மாதிரி பேசுவ, மீடியாவுக்கு பின்னாடி வந்து பச்சை தேனாவா அலைவ. இதுதான் மீடியாவில் நீ இருக்கிறது முன்னாடியும் பின்னாடியும் இதுதான் அர்த்தம், சரியா? மீடியாவுக்கு முன்னாடி அப்படியே பத்தினி புண்ணாக்கு மாதிரி இருப்ப, அப்படி நான் பத்தினிங்கோ அப்படின்னு ஏலம் விடுவ. மீடியாவுக்கு பின்னாடி போயிட்டு என்ன பண்ணுவ தெரியுமா? ரோட்டில் போகிறவன் வர்றவன் கூடலாம் தடவிக்கிட்டு நிற்ப. அதுதான் நீ மீடியாவுக்கு முன்னாடியும் மீடியாவுக்கு பின்னாடியும் இருக்கிற கேரக்டர், சரியா? எச்சக்கலை முண்டை. ஆ, ஆடின காலும் பேசின வாயும் நிறுத்தவே முடியாது. அதுதான், ஆமாம், அதுதான் ரியாலிட்டி. ஆமாம், உன்னை மாதிரி ஓடின காலும் ஓக்கு அலைஞ்ச உன் புண்ணாக்கும் ஒரு நாளும் நிறுத்த முடியாது. இதுதான் ரியாலிட்டி. நீ புரியுதா? உன் ரியாலிட்டி என்னன்னு எனக்கு தெரியும். புண்ணாக்கு மவளை ஆட்டமாவ பேசியிருக்கே நீ ஆட்டம். ஏண்டி ஒரு 2 நாள் ஒரு நாள் பொறுத்து இருந்திருக்க மாட்டியா? என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்த்துட்டு நான் அப்புறமா நம்ம பூனாவை புண்ணாக்க திறந்து திறந்து பேசுவோம் அப்படின்னு உன் மரமண்டைக்கு தெரியல பத்தியா? மரமண்டை கூமுட்டை, வடிகட்டுன கூமுட்டை, பல பேர்கிட்ட போன கூமுட்டை, பலவற்ற கூமுட்டை, எச்சக்கலை கூமுட்டை, வீணா போன கூமுட்டை, அட வடிகட்டுன நன்னாரி கூமுட்டை. ஆ? ஏன் 2 நாள் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு பேசியிருக்கலாம்ல. இதுக்கு பேர் தான் அவசர புட்டுக்கங்கிறது. இதுக்கு பேர் தான் அவசர புட்டுக்க.
என்ன நடந்திருக்கு, ஏது நடந்திருக்கு அப்படின்னு எதையுமே தெரியாம அவசரத்துல புடுக்கையில இருந்து வந்த மாதிரி புடுக்க நீ. சரியா புடுக்க? அது என்னடி பரட்ட முண்டை, பல பேருக்கு போன முண்டை, முடியை அப்படியே விரிச்சு போட்டுக்கிட்டு அவன் முடியில அப்படியே ஒரு நாள் இரு இரு ப்ளீச்சிங் பவுடரை போட்டு விட்டுறேன். ஆ ஏமன்னா இரு, இன்னும் கேட்டுட்டு வரேன். நீ வந்து அந்த அஜித் குமாருக்கு தண்ணியை நல்லா ஊற்றி விட்டு, தண்ணியை நல்லா ஊற்றி விட்டு அவனை மிரட்டி தாலியை கட்ட வச்சுட்ட ஆ அப்படிங்கிறிய. ஏ பரட்ட புண்ணாக்கு மாவளை, பரட்ட புண்ணாக்குக்கு பிறந்த புண்ணாக்குக்கு இது தேனா மாவளை, தண்ணியை ஊற்றி விட்டு நான் தாலியை கட்டி வச்சேனா? சரி, உன் பேச்சுக்கே நம்ம வருவோமே. தண்ணியை ஊற்றி விட்டு நான் தாலியை கட்டிக்கிட்டேன்ல முறைப்படி. ஆ முறைப்படி, அதாவது ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு 1000 பொய் சொல்லலாம்னு சொல்லுவாங்க. நீ சொன்ன மாதிரி உன்னோட பொய் பித்தலாட்டம் நீ பேசுன மாதிரி நான் தண்ணியை ஊற்றி விட்டே என் கழுத்தில் தாலியை கட்ட வச்சேன்னு வச்சுக்குவோம். அவனோட தான் நான் வாழ்கிறேன். உன்னைய மாதிரி 3 புள்ள பெத்தேன் 3 புள்ள பொத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பலவற்றைக்கு பிறந்தவன் உங்க கூட போய் நான் வாழலையே. ஒரு புருஷனோட தான் நான் வாழ்கிறேன். இன்னைக்கு கஷ்டமோ நஷ்டமோ எதுவாக இருந்தாலும் என் புருஷனோட தானே நான் நிற்கிறேன். சொல்லு பாப்போம். உன்னைய மாதிரி கறிக்கும் மீனுக்கும் கட்டப்பை கருப்பி கிட்ட உன் புருஷனை கூட்டி கொடுத்து அதில் 1 லட்ச ரூபாய்க்கு நகை வாங்கி அதை கழுத்தில் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் கட்டப்பை கருப்பிக்கு உன் புருஷனை கூட்டி கொடுத்து எனக்கு மாதம் மாதம் இவ்வளோ ரூபா பணம் வேணும் அப்படின்னு புருஷனை விற்று அதில் நான் சோறு திங்கலடி. உன்னைய மாதிரி 3 புள்ள பெத்தவளை, அடி 3 புள்ள பெற்று புருஷனை இன்னொருக்க வித்தவளை, என் புருஷனை நான் என்ன கஷ்டம் ஆனாலும் என்ன நஷ்டம் ஆனாலும் என் ஒரு புருஷனோட, எங்களுக்கு புள்ளையே இல்லைனாலும் என் புருஷனுக்கு நான் புள்ள, எனக்கு அவன் புள்ள, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வாழ்கிறோம். அட குடியை ஊற்றி கொடுத்து நான் தாலியை கட்டினாலும் ஒருத்தர் விட்டு ஒருத்தர் நாங்கள் பிரிஞ்சு போகலையே. ஆ குடியை ஊற்றி விட்டா போதை எவ்வளோ நேரம் நிற்கும்? ஒரு நாள் புள்ள போதையில் இருப்பாங்களா? மறுநாள் அவனுக்கு போதை தெளியவே தெரியாதா? ஏங்க நான் போதையில் இருந்தேன் அவள் தாலியை கட்ட வச்சுட்டா இதை நான் ஒத்துக்க மாட்டேன், இவ கூட வாழ மாட்டேன்னு சொல்றதுக்கு எம்பிட்டு நேரம் ஆகும்? பலவற்றைக்கு பிறந்த பலவற்ற பரட்டை. ஆ வாய்க்கு வந்ததெல்லாம் டப்ஸா அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்க. ஆ உன்னைய நம்பருக்குன்னு சில கூமுட்டைகள் அங்கே உட்காந்துருக்கு, அதை உட்காந்து கேட்கும். சரியா எச்சக்கலை நாயே? ஆ என் புருஷனை நான் அதை பண்ணி கட்டுனனோ, இல்லை வவுத்துல புள்ள இருக்குன்னு சொல்லி கட்டுனனோ, இல்லை வவுத்துல கட்டி இருக்குன்னு சொல்லி கட்டுனனோ, ஏதோ ஒன்று. ஒருத்தனையே காதலிச்சோன்னா ஒருத்தனையே கல்யாணம் பண்ணி அவன் கூடயே வாழ்ற இல்லடி, அங்கே தாண்டி இருக்கு கட்ஸு. உன்ன மாதிரி 3 பிள்ளைய பெற்றுக்கிட்டு 30 புருஷனை தேடி போயிட்டா இது வரைக்கும். 30 புருஷன். இப்போ ஆன்லைனில் ஒரு புருஷன், அவுத்து காட்ட ஒரு புருஷன், சேராட்டோவில் போகிறதுக்கு ஒரு புருஷன், கொத்தனார் ஒரு புருஷன், குப்பை அள்ளுறவன் ஒரு புருஷன். ஆ எத்தனை புருஷன் உனக்கு? அம்புட்டு புருஷன் இருக்கு. 3 புள்ள பெத்துட்டு ஒரு புருஷனோட நீ வாழ்ந்தியா? பலவற்றைக்கு பிறந்த பலவற்ற சிறியே, 3 புள்ள பெத்துட்டு ஒரு புருஷனோட நீ வாழ்ந்தியா? ஆ எச்சகல முண்டை, நீ வந்து என்னைய கேள்வி கேட்குற, என்னைய கேட்கறதுக்குலாம் உனக்கு ஒரு தகுதி இருக்கா?
தராதாரம் இருக்கா? எந்த ஊர் எச்சக்கலை நாய் நீ? எவனுக்கு பிறந்தவ? ஆ, எவனுக்குடி பிறந்தவ? இல்லை என் அப்பனுக்கு படுத்தியா வந்து? உன் அப்பனுக்கு வந்து நான் படுத்தேன், அதனால எனக்கு உன் குடும்ப விஷயம் தெரியும், நான் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கு எச்சக்கலை முண்டை, ஆ, பழவற்ற முண்டை, பல பேருக்கு போன முண்டை. இல்லை கேட்குறேன், ஆ, பல பேருக்கு போன பலவற்ற முண்டை. உன்னையெல்லாம் ஆண்டவன் இந்தா உனக்கு ஒரு கூத்தியா ஒன்று கொடுத்து உன்னைய நல்லா நார கேள்வி கேட்குறாங்க, அங்கே போய் பிடுங்குறதுக்கு வக்கு இல்லை. ஆ, என்னமோ போலீஸ் ஸ்டேஷன் போனேன், நான் அங்கே போனேன், ஸ்டேஷன் போனேன், இங்கே போனேன், இங்கே போனேங்கிறாள். எங்கே போன நீ? ஆ, சரி, இந்த கிழவிக்கு நான் ஒன்று கேட்டுக்கிறேன். உனக்காக பல ஆயிரக்கணக்காக காசை போடுது அந்த சீரியல் ஐட்டம். ஒருத்தி 150 ரூபா தான் உனக்கு போட்டு விட்ருக்கா. அந்த 150 ரூபாயை வாங்கிக்கிட்டு சீரியல் பேசின ஐட்டம், அந்த ஐட்டம் பேசினது பூரா 150 ரூபா பேசினவகிட்ட பூராத்தையும் போட்டு கொடுத்துருக்கிய. அந்த 150 ரூபா ஆள் யார் தெரியுமா? என் ஆள். ஆ, பூரா எனக்கு ஆடியோவோட இறக்கிட்டாங்க. அந்த சீரியல் ஐட்டம் என்ன பண்ண போகுது என்னைய? நீ அதை என்ன ஒத்து ஊதிக்கிட்டு இருந்த? எல்லாத்தையும் எனக்கு வந்துச்சு. எது தெரியாமல்லாம் நான் அங்கே உட்காந்து ஒன்றும் ஆட்டிக்கிட்டு இருக்கல, புரியுதா? உன்னைய மாதிரி எதுவுமே தெரியாம இந்த வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு இருந்தா நார கிளி வாங்கிட்டு இருக்க பாரு. இப்படி நான் தெரியாமல எதையும் சந்திப்போம், எதையும் பார்ப்போம். உங்களை மாதிரி நான் எந்த தப்பும் பண்ணலை, எந்த தப்பு தண்டாவும் பண்ணலை. என்னைய நாலு பேர் நிற்க வச்சு என்னைய கேள்வி கேட்கறதுக்கு, புரியுதா? எச்சக்கலை ஆயிரக்கணக்கில் பணம் போட்டுக்கிட்டு இருக்கா, அதை வாங்கி நக்கி வலிச்சு தின்னுட்டு 150 ரூபா ஒருத்தி பணம் போட்டதுனால பூராத்தையும் அவளுக்கு அமுச்சு விட்ருக்கிய பரதேசி பரட்டை. இரு இரு இரு, உனக்கான படுக்கிற குழியை நீயே தோண்டிக்குவே கிழவி. இதுதான் கிழவி நீ, ஒரே தமாசு. ஆ. அது என்னடி சிரிப்பு? என்ன அஜித் குமார் வயிற்றுல பிள்ளைய கொடுத்துட்டான்னு கதை சொன்ன மாதிரி சொல்கிற அப்படின்னு. ஏண்டி, எனக்கு என் புருஷன் பிள்ளைய கொடுக்குறான் இல்லை நல்லைய கொடுக்குறான்? உன் பூனாவில் எங்கேயும் வலிச்சிச்சா? இல்லை உன்னைய எதுவும் நான் வர சொன்னேனா? இல்லை உன்னை எதுவும் நான் ஆட்ட சொன்னேனா? ஆட பரதேசி நாயே, எச்சக்கலை நாயே, நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் புடுங்குனேங்கிறியே, அதெல்லாம் எவ்வளோ பெரிய புராடுத்தனம் பண்ணியிருக்க நீ. இதை கண்டுபிடிச்ச வேலையை நான் 150 ரூபா செலவு பண்ணி கண்டுபிடிச்சேன் உன்னைய, புரியுதா? 150 ஒன்லி. ஓகே, அந்த சீரியல் ஐட்டம் வந்து உனக்கு பல ஆயிரம் கொடுத்ததை நான் ஒன்லி 150 ருபீஸ் உனக்கு அனுப்பிச்சு விட்டு உன் வாயிலிருந்து கட்ட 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 கட்டன்னு பிடுங்கினேன், புரியுதா? இப்போ அதை பிடுங்கினதை நான் என்ன பிடுங்க போகிறேன் தெரியுமா? வெயிட் பண்ணி மட்டும் இருந்து பாரேன். அட எச்சகலை நாயே, உன் வாயிலே ஒரு ரகசியமும் நிற்காது. உங்ககிட்ட வந்து அந்த கேவலம் பிடிச்ச ஐட்டம் வந்து உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொன்னா நீ பொத்திக்கிட்டு இருக்கணுமா இல்லையா?
ஜஸ்ட் 150 ருபீஸ்க்கு ஆசைப்பட்டு பூராத்தையும் கக்கிக்கிட்டு இருந்த பரதேசி நாயை கக்குனதை பூரா வலிச்சு வாரி போட்டு விடுவோம். புரியுதா? உன்னைய புளிச்சு புளிச்சு புளிச்சுன்னு துப்பிட்டு போட்டோம். துப்பு கட்ட துப்பு இல்லாத துப்பு முண்டை. ஆ? ஏண்டி பரதேசி முண்டை, மக்களை எப்படி ஏமாத்துறது, பணத்தை எப்படி ஏமாற்றி சம்பாதிக்கிறது, எப்படி திங்கிறதுன்னு குடும்பமாக உட்காந்து பிளான் பண்ணி கண்டென்ட் போட்டு நடத்தி அதில் தின்னுக்கிட்டு இருக்கிற எச்சக்கலை நாய், உனக்கு இருக்கிற கொழுப்பை பற்றியா, அட்டப்பை பற்றியா உனக்கு? அப்போ அட்டப்பெடுத்த கலட்டு நாயை உன்னைய ஆண்டவன் சீரழிக்கிறதுல தப்பே கிடையாது. உனக்கு நடக்குது பத்தியா, நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அழுவ, திடீர்னு ஸ்டேஷனுக்கு போகிறேன்னு நடந்துக்கிட்டே வீடியோ போட்டுக்கிட்டு போவ, அப்படியே அங்கே போய் சொந்தக்காரங்க வீட்டில் போய் டேரா போட்டு பிரியாணியை தின்னுப்புட்டு அப்படியே நேக்கா வீட்டுக்கு வந்து நாங்கள் போனேன் புடுங்குனேன். ஆ புண்ணாக்கு மவளை, பணத்துக்கு செத்த கிழவி உனக்கெல்லாம் புருஷன் புள்ள அருமை தெரியுமா? காமத்துக்கு செத்த கிழவி உனக்கெல்லாம் குடும்ப வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியுமா? அட பரதேசி எச்ச முண்டை, வீணா போன தெண்டம். ஆ? பணம் அவளுக்கு போடாதீங்க, ஆ? அவளுக்கு போடாதீங்க, எனக்கு போடுங்க. நான் தான் இருக்கிறதுலையே பத்தினி, நான் தான் இருக்கிறதுலையே ரொம்ப பாவமானவ. எனக்கு பணம் போடாதீங்க, உனக்கு பணம் போடணும். முத எனக்கு யார் பணம் போட்டுக்கிட்டு இருக்கா? இல்லை உன்ன மாதிரி நான் எங்கேயும் யாருக்கிட்ட பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன்? பிச்சைக்காரன் நாயை டைமண்ட் நகை வாங்குவாங்களாம், ஆட்டோவில் வர்றதுக்கு காசு இல்லையா சொல்லிட்டா புண்ணாக்குக்கு பிறந்த தேனாமவ. இங்கே வாரேன், எனக்கு பணம் வேணும்னா நான் மக்கள்கிட்ட கேட்பேன், சரியா? எனக்கு பணம் வேணும் மக்களே, எல்லாம் அப்படியே போட்டு விடுங்க, லைனாக போட்டுக்கிட்டே இருங்க, தள்ளு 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 தள்ளுங்க, எல்லாத்தையும் தூக்கி பீரோவில் அடுக்கிறதுக்கு அங்கே இடம் இல்லாமல் இருக்குது, அம்புட்டு பணம் இருக்குது இங்கே. ஆ நாயே எச்சகலை நாயே, எனக்கு பணம் போடாதீங்க, புருஷனுக்கு கள்ள புருஷனுக்கு போடுங்க, கள்ள வப்பாட்டிக்கு போடுங்க, வாடகை புருஷனுக்கு போடுங்க, வாடகை வப்பாட்டிக்கு போடுங்க. குடும்பமே பிராடு புண்ணாக்குக்கு பிறந்த புண்ணாக்கு குடும்பம். ஆ எச்சக்கலை குடும்பமாக இருந்துக்கிட்டு நீ ஏன் குடும்பத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்க? எச்சக்கலை நாயே வந்தேன்னா வச்சுக்கியேன், இருக்கிற நல்லி எலும்பு ரெண்டையும் பிடிக்கி நாய்க்கு போட்டு போடுவேன் உன்னைய, சரியா? நல்லி எலும்பு இருக்குது தெரியுமா? நல்லி எலும்பு உங்ககிட்ட அந்த சினுக்கு சா சினுக்கு சான்னு சிலுக்கா வச்சு ஆட்டுற தெரியுமா? அதை வரைக்கும் பிடுங்கி நாய்க்கு போட்டு போடுவேன். கொத்தோட கவிட்டு போயிடும் நாய். இருக்கிறது 4 நல்லி எலும்பு, இதில் உனக்கு 40 புருஷன் கேட்குது. ஆ எச்சக்கலை புண்ணாக்குக்கு பிறந்த புண்ணாக்கு மவளை நல்லா கொழுத்து தச்சு விடுவேன் உன்னைய. அடுத்த ஒரு சீரியல் ஐட்டத்துக்கு அடுத்த இதில் இருக்குது. வரேன் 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 வரேன், ஆன் the way on the way, வரேன் வரேன், செருப்பு கழட்டிக்கிட்டு வரேன்.